AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 24/5/2025 சனிக்கிழமை அன்று சனி மகா பிரதோஷமானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல மறந்தும் நாம் செய்ய கூடாத சில செயல்கள் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்படி மீறி செய்தால் சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாவோம் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சனி மகா பிரதோஷம், பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொன்னாலே அது துன்பங்களை போக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வழிபாடு. மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் வழங்கக்கூடிய ஒரு விரதமாகவே இந்த பிரதோஷ விரதமானது பார்க்கப்படுகின்றது. பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு சிவபெருமானுடைய அருளால் கர்ம வினைகள் குறைந்து இறுதியில் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. பிரதோஷ விரத பலனை 2 மடங்காக தரக்கூடியதுதான் சனி மகா பிரதோஷம். 1000 சாதாரண பிரதோஷங்களுக்கு சமமானது ஒரு சனி மகா பிரதோஷம். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டால் சனி பகவானின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒன்று சேர நமக்கு கிடைக்கும். அதே சமயம் சனி பிரதோஷம் அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நாம் செய்யாமல் இருந்தால் சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் இருப்போம். மாதந்தோறும் வரக்கூடிய திரியோதசி திதியில பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 முறை பிரதோஷ விரதங்கள் வரும். மற்ற கிழமைகளை விட சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மன அழுத்தம், குழப்பம் ஆகியவை நீங்கும். பதவி உயர்வு, நல்ல வேலை, ஆரோக்கியம், வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் ஆகியவை கிடைக்கும். வாழ்க்கையின் துன்பங்களிலிருந்து விடுபடுவதுடன் சிவபெருமான் மற்றும் சனி பகவானின் அருள் ஒன்று சேர நமக்கு கிடைக்கும். பிரதோஷ காலம் என்பது தேவர்கள் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற காலமாகும். பிரதோஷ நேரமான திரியோதசி திதி அன்று மாலை 4 மணி முதல் 6:30 மணி வரை இருக்கக்கூடிய காலத்துல 30 முக்கோடி தேவர்களும் சிவனாலயங்களுக்கு வந்து சிவ பூஜை செய்து வழிபடுவதாக ஐதீகம். இந்த சமயத்துல சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல இருப்பதே மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். சிவ மந்திரங்கள் ஒலிக்கும் இடத்துல நாமும் இருக்கும் போது அந்த அதிர்வலைகளால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறைந்து கிரக நிலைகளால் ஏற்படும் தீய பாதிப்புகள் குறையும்.
இந்த சனி மகா பிரதோஷ நாள்ல என்ன செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த முறையில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபட வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதே போல இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் என சில விதிமுறைகள் இருக்கு. இவற்றை முறையாக கடைபிடித்தால் சனி பகவானின் தீமைகளிலிருந்தும் கோபத்திலிருந்தும் தப்பிக்க முடியும். அப்படி சனி பகவானுடைய பிடியில் சிக்காமல் இருக்கவும் சனி பகவான் மற்றும் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சனி மகா பிரதோஷத்தன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாள்ல சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்வதற்கு தயாராகி விட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு சிவபெருமானின் படம் அல்லது சிவலிங்கத்தை ஒரு மனைப்பலகையில் அழகாக அலங்கரித்து வைக்க வேண்டும். வில்வ இலை சார்த்தி விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி சிவபெருமானை வழிபட வேண்டும். லிங்கம் வைத்திருப்பவர்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். சனி பிரதோஷம் அன்று சிவ பூஜை செய்யும் போது வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் பார்த்து அமர்ந்தவாறு பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. சனி பிரதோஷம் அன்று உணவை தவிர்த்து உபவாசம் இருந்து வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முற்றிலுமாக உணவை தவிர்த்து உபவாசம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை உண்டு நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இதனால் உடலும் ஆத்மாவிலும் இருக்கும் கழிவுகள் அகற்றப்படும். இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த நாள்ல அசைவம், மது போன்ற உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சனி பிரதோஷம் அன்று இத்தகைய உணவுகளை சாப்பிடுவதால் சனி பிரதோஷ வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்காமல் போவதுடன் சனி பகவானுடைய கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற தீய எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். அதேபோல் பொய் சொல்வது, ஏமாற்றுவது, வன்முறையில் ஈடுபடுவது போன்ற மற்றவர்களை புண்படுத்தும் செயல்களிலும் நாம் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். மீறி ஈடுபட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகரிக்கும். வயதானவர்கள், உடல் நலிவுற்றவர்களை மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. அவர்களுடன் சண்டையிடுவது ஆகியவை எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நன்மைகள் ஏற்படுவதை தடுக்கும். இது சனி பகவானின் கோபம் நம் மீது அதிகரிக்க செய்யும். சனி பிரதோஷம் அன்று பிரதோஷ வழிபாடு அல்லது சிவ வழிபாடு செய்வதை தள்ளி போடுவதோ அல்லது தவிர்க்கவோ கூடாது. பிரதோஷ பூஜைகளை தவிர்ப்பதால் சிவனை அவமதிப்பதற்கு சமமாகிவிடும். இதனை சனி பகவானால் பொறுத்து கொள்ள முடியாது. சிவனை அவமதிக்கும் பாவத்துடன் சனியின் கொடுமையான துன்பங்களுக்கும் நாம் ஆளாக வேண்டியிருக்கும்.
அதனால இது போன்ற விஷயங்களை நாம் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக சிவபெருமானுடைய அருளும் சனி பகவானுடைய அருளும் ஒன்று சேர நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.